நம்ம நிஜாம்கள், மன்னர்கள் அந்த காலத்தில் அந்த பிரபுக்கள் எல்லாம் பயன்படுத்தின வாக்கிங் ஸ்டிக்கு. ரொம்ப எல்லாமே தந்தம், யானை தந்தம், பீங்கான், அந்த மாதிரி எல்லாமே கலைப்பொருட்களோட கலந்தது தான் எல்லாமே. பாருங்க, குதிரை முகம், நம்ம முயல், இந்த மாதிரி எல்லாமே இருக்கு பாருங்க. ஒன்று ஒன்று ஒரு வடிவம். இதில் வந்து யானை தந்தம், பீங்கான் எல்லாமே இருக்கு. ஆமா, இது வந்து ரொம்ப கலை அம்சமா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஜப்பான்லேருந்து வந்தது வாக்கிங் ஸ்டிக்கு. ஜப்பானிய இது பித்தளை இது புடி எல்லாமே இருக்கு. இது வந்து டிராகன் மாதிரி இருக்கு, யானை அதனுடைய முகம்லாம் இருக்கு பாருங்க. இது வந்து சிப்பி, நம்ம முத்து எடுக்கிற சிப்பி, அந்த அதை வந்து அதை வச்சிருக்காங்க கைப்பிடியில பாருங்க. அந்த சிப்பி இருக்குல்ல, சிப்பியினுடைய இதை வந்து அதை செதுக்கியிருக்காங்க, அதை கைப்பிடியா வச்சிருக்காங்க. இது வந்து இப்ப தங்க முலாம் பூசப்பட்டது, தங்கத்தினால பூண் போட்டது, தங்கத்தினால பயன்படுத்தினது. இதெல்லாம் பிரபுக்கள் மன்னர்கள் வச்சிருந்தது, தங்க பூணு, தங்க பொடி போட்டது.
இதுதான் கிளாஸ்ல
இது வந்து எல்லாமே காப்பர் அந்த மாதிரி மெட்டல் இருக்கிறது. எல்லாமே மிருகத்தினுடைய உருவம்லாம் இருக்கு பாருங்க. எல்லாமே வாக்கிங் ஸ்டிக்கு.
பாறை பாறை ராக் கிறிஸ்டல்.
ஆ, இது வந்து கிறிஸ்டல் படிகம், ஸ்படிகங்கள் அந்த மாதிரி இது எல்லாமே கலர் கலராக டிஃப்ரெண்டா ரொம்ப இதா இருக்கு. எல்லாமே வாக்கிங் ஸ்டிக்கு. இது வந்து ஜொர்கோனியா மெட்டீரியல். இதுவும் தங்கம் கலந்தது தான்.
ஏன் மாதிரி இருக்கு?
இதை திருவி எடுத்தோம்னா உள்ள வால்
உள்ள இது வால் வரும், குத்திடலாம் அதை வச்சு.
மூளை
எல்லாமே அதுதான். தனியாக தனியாக இருக்கும்.
கால் பாதம்
இது வந்து வாக்கிங் ஸ்டிக்கு. அதே நேரத்தில் உள்ள வால் இருக்கு. எல்லாமே வந்து திருவி கட்டினா உள்ள வால் இருக்கு, உள்ள வாலோட இருக்கு.
எல்லாம் கால் பாதம்.
ஆமா ஆமா, சூப்பரா இருக்கு. எப்படி கலையினுடைய உச்சத்துக்கு போயிட்டானோ, வாழ்ந்திருக்கானோட.